பயத்தினால் பதற ஆரம்பித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. அவருக்கு என்ன பிரச்சனை என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கதிர்காமம் பகுதியில் பெருந்தொகையான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. போர்க்காலங்களில் போர்க்களங்களில் மீட்கப்படுற ஆயுதங்கள் மாதிரி பெருந்தொகையில ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவற்றினுடைய விவரங்களையும் பார்க்கலாம். வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவினர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்த அமைதி வழி போராட்டத்தினுடைய இறுதி நாள் இன்றாகும். அது தொடர்பாக கிடைக்கப்பட்டுள்ள தகவல்களையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும், அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம், ராஜபக்சர்களுடைய இந்த கோரமான ஆட்சி எப்படி இருந்தது என்பது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். பயத்தினால் பதறி துடிக்க ஆரம்பித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நேற்று பின்னேரம் தான் ஒரு தகவல் வந்தது. இந்த பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலையுடன் இந்த மித்தனிய கச்சாவுக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி. மித்தனிய கச்சா யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ராஜபக்சர்களுடைய ஒரு மிகச்சிறந்த அடியாள் என்று சொல்லலாம். ராஜபக்சர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றுகின்ற ஒரு அடியாளாக இருந்தவர், நீண்ட காலமாக இருந்தவர். ராஜபக்சர்களுக்கு ஏராளமான பின்தள வேலைகளை செய்து கொடுத்தவர். ராஜபக்சர்களை பற்றின நிறைய ரகசியங்கள் தெரிந்தவர். அவர்தான் இந்த வருட ஆரம்பத்திலே வந்து சுட்டுக் கொல்லப்பட்டவர். அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு பின்னாலேயும் கூட ராஜபக்சர்கள் இருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கு. ஏனென்று சொன்னா, அவர் கொல்லப்படுறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து ஒரு யூடியூப் சேனல்ல வந்து பேட்டி கொடுத்திருந்தவர். அந்த பேட்டியில சொல்லியிருந்தவர், ராஜபக்சர்கள் தொடர்பான மிக முக்கியமான ரகசியங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொன்னவர். அப்படி சொன்னாக்கு பிறகுதான் அவருடைய கொலை சம்பவம் நடந்தது. எனவே அந்த மித்தனிய கச்சாவுக்கும் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு என்று சொல்லி மித்தனிய கச்சாவினுடைய மனைவியார் இப்பொழுது போலீசாருக்கு சாட்சியம் வழங்கியிருக்கின்றார். அவர் போலீசுக்கு கொடுத்த அந்த தகவல் வந்து மிக பரபரப்பாக பேசப்படுது. நேற்றிலிருந்து தென்னிலங்கை பகுதி மிகுந்த பரபரப்பாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்லணும். ஏன்னு சொன்னா, இப்ப இந்த சம்பவம் வந்து எங்களுக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாட்டி, எங்களுக்கு அது சம்பந்தம் இல்லாத விஷயமாக இருந்தாலுமே கூட தென்னிலங்கையில வந்து இது ஒரு பெரிய ஒரு விஷயம் உண்டு, இந்த கொலை சம்பவம். எனவே அது சம்பந்தமாக உடனடியாக நாமல் ராஜபக்ச பதறி துடிச்சு கொண்டு இன்றைக்கு காலமையை வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு சம்பந்தமாக அரசாங்கம் திசை திருப்புகிறது, புதிய புதிய கதைகளை சொல்கிறது. இப்படித்தான் நல்லாட்சி அரசாங்க காலத்திலே வந்து தேவையில்லாத கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டது, புதிய கதைகள் எல்லாம் சோடிக்கப்பட்டன. இது வந்து வசீம் தாஜுதீன் அவர்களுடைய ஆத்மாக்கு செய்கின்ற துரோகம். அவருடைய ஆத்மா வந்து அமைதியாக உறங்காதுன்னெல்லாம் பெரிய வசனம் எல்லாம் சொல்லி வச்சுக்கார் நாமல் ராஜபக்ஷ. இப்ப எதுக்கு துடிக்கிறீங்கள், இப்ப எதுக்கு பதறீங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னு சொன்னா, குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். எப்படி சுத்தி சுத்தி பார்த்தாலும் அதில் சொல்லி வச்சுக்காரு என்னன்னு சொன்னா, நீதியான நேர்மையான பக்கச்சார்பில்லாத விசாரணைகள் நடத்தணும் என்று சொல்லி. இப்படித்தான் 2015ஆம் ஆண்டுல நல்லாட்சி அரசாங்கமும் வந்து பிழையான விசாரணைகளை மேற்கொண்டது என்று சொல்லி.
இப்ப 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் பிழையான விசாரணைகளை மேற்கொண்டது ஓகே. இப்ப வந்து அனுர அரசாங்கம் பிழையான விசாரணைகளை மேற்கொள்ளுதுன்றதும் ஓகே என்றால் நீங்க சொல்றீங்க. அப்ப நடுவுல வந்து கோத்தாபய ராஜபக்ச இருந்தவர் தானே எங்களுடைய சித்தப்பா, அவர் ஏன் அப்ப நல்ல விசாரணை நடத்தையில, ஏன் அப்ப நல்ல தீர்ப்பு வழங்கியல ஓம் தானே. எனவே வந்து நாமல் ராஜபக்ச எல்லாம் யார் என்னத்தை கதைக்கிறன்ற ஒரு விவசாயம் இல்லாமல் நீதி, நேர்மை, நியாயம், பக்கச்சார்பின்மை என்று சொல்லி இன்றைக்கு கதைச்சு வச்சுக்கார். எனவே இந்த வழக்கு சம்பந்தமான நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி தான் வேண்டுகோள் வைக்கிறேன் என்று சொல்லி அவசர அவசரமாக வந்து முட்கூட்டியே வந்து சொல்லியிருக்கார். தெரியுமா, இந்த கிராமப்புறங்களில் வந்து ஒரு கதை சொல்றது, ஒரு இடத்துல வந்து களவு நடக்குமாம், களவெடுத்து போட்டு அந்த களவெடுத்த கள்ளனை வந்து கள்ளன் கள்ளன் கள்ளன்னு கத்தி கொண்டு ஓடுறதாம் என்று சொல்லி, ஏனெண்டா அப்பதான் தன்னில சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் இப்போ நாமல் ராஜபக்ச வந்து பதறிக்கொண்டு நீதியான விசாரணை வேணும், நேர்மையான விசாரணை வேணும் என்று சொல்லி. எனவே எப்படி விசாரித்தாலும் அதில் சிக்கப்பட போறது நீங்கள் தான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவினர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்த அமைதி வழி போராட்டம், சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்றுடன் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இன்று இது சம்பந்தமாக மிகவும் எழுச்சியான ஒரு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள் இன்றைய இறுதி நாளில். இதன் போது ஐக்கிய நாடுகள் சபைக்கு சமர்ப்பிப்பதற்காக மகஜர் ஒன்று தயார்படுத்தப்பட்டு கையளிக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையால் கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்மானத்தை தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள் இன்றைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த போர்க்குற்ற விசாரணைகள் மற்றது குற்றங்கள் இது சம்பந்தமாக சொல்லும்போது 2 ஆப்ஷன் கொடுப்பினம். ஐக்கிய நாடுகள் சபை தானே கொடுக்கும் 2 ஆப்ஷனை. ஒன்று வந்து சர்வதேச பொறிமுறை அல்லது உள்நாட்டு பொறிமுறை. நீங்கள் சர்வதேச விசாரணைக்கும் ஒத்துழைப்பு வழங்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்களே உள்நாட்டில் விசாரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி, இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் 2 ஆப்ஷனை கொடுத்தா யாராக இருந்தாலும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஓகே ஓகே நாங்கள் உள்நாட்டிலே விசாரிக்கிறோம், நாங்களே பார்த்துக்கொள்றோம் தான் சொல்லுவினோம். எனவே ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஆப்ஷன் கொடுக்கும்போது உள்நாட்டு விசாரணை எல்லாம் சரி வராது, வெளிநாட்டு விசாரணை மட்டும்தான் சரி வரும் என்று சொல்லி கொடுத்தா அதுக்கு ஒரு அரசாங்கம் கட்டுப்பட்டே ஆகணும். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை வந்து அப்படி கொடுக்குறதில்ல, ஒன்றில் இப்படி அல்லது அப்படி என்று கொடுக்கிறது. அதனால வந்து இந்த உள்நாட்டு பொறிமுறை இருக்குத்தானே, அதுக்கு அனுமதி வழங்குகின்ற அந்த ஆவணத்தை வந்து தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள் இன்றைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். இப்படியாக இன்றைய போராட்டம் மக்கள் கூட்டத்துடனும் அரசியல் கட்சிகளினுடைய பங்கேற்புடனும் நடந்து முடிந்திருக்கிறது. மாணவர் ஒருவரால் தாக்கப்பட்ட ஆசிரியர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்கு என்று சொன்னால் மொனராகலை பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாடசாலையில் இன்று புதன்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது காலையில். என்னென்னு சொன்னால் 11ஆம் வகுப்புல படிக்கிற ஒரு மாணவன் கையடக்க தொலைபேசி மொபைல் போன் கொண்டு வந்திருக்கார் பள்ளிக்கூடத்துக்கு. கொண்டு வந்து நோண்டி கொண்டு வந்துட்டு வேற போல இருக்குது. அப்ப ஆசிரியர் கேட்டிருக்கார், ஆசிரியர் ஆண் ஆசிரியரா இல்லை பெண் ஆசிரியரா என்னொன்று தெரியல, ஆசிரியர் கேட்டிருக்கிறார் அந்த மொபைல் போனை ஏன் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி. அப்ப அது சம்பந்தமாக ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்து அந்த டீச்சருக்கு அடிச்சு போட்டார் அந்த மாணவன். அந்த டீச்சர் வந்து காயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீசார் ஒரு பக்கமும் பாடசாலை மட்டத்தால் இன்னொரு பக்கமும் விசாரணைகள் தொடக்கப்பட்டிருக்கின்றன.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஆசிரியர்மாருக்கு கை நீட்டுறது, ஆசிரியர்மாருக்கு அடிக்கிறது வந்து இப்போ அவருக்கு பிள்ளை என்று தெரியாது. இப்போ அவருக்கு மொபைல் ஃபோன் தான் முக்கியம் என்று தெரிஞ்சிருக்கும். பின்னொரு காலத்தில் வந்து பாடசாலை கல்வியெல்லாம் முடித்து வெளியில் வந்து வேலைக்கு போகிற குடும்பமான பிறகு அப்பெல்லாம் வந்து அந்த சாகும் வரைக்கும் அவற்றை மனச்சாட்சி உறுத்தி கொண்டே இருக்கும், டீச்சருக்கு கை நீட்டிட்டேன், டீச்சருக்கு கை நீட்டிட்டேன்னு சொல்லி. எனவே அதெல்லாம் செய்யக்கூடாத மிகப்பெரிய தவறுகள். டீச்சர் கேள்வி கேட்டால் அதுக்கு ஒபே பண்ணணும், அதுதான் ஒரு மாணவனுக்குரிய கடமை. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கதிர்காமம் பகுதியில் பெருந்தொகையான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இந்த ஆயுதங்கள் ஒரு காட்டு பகுதியில் ஒரு நீர்த்தேக்கத்துக்கு அருகாமையில் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆயுதங்களோட லிஸ்ட்டை பார்த்தா ஏதோ சண்டை நடந்த காலத்தில் வந்து போர்க்களங்களில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் சண்டை நடக்கக்குள்ள வந்து போர்க்களங்களில் ஒவ்வொரு போரினுடைய முடிவிலையும் வந்து எவ்வளவு பெருந்தொகை ஆயுதங்கள் மீட்கப்பட்டுன்னு சொல்லி பேப்பர்ல எல்லாம் வந்து அந்த லிஸ்ட் ஒன்று வரும். அதை வாசிக்கவே வந்து இவ்வளோ ஆயுதங்கள் இப்படி இப்படிலாம் பேரில் இருக்கான்னு சொல்லி எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம் பகுதியில் இவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற மெகசின்ஸ் ரவை கூடுகள் வந்து 214 மெகசின்ஸ் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துறது. அதே மாதிரி LMG துப்பாக்கி அதுக்கு பயன்படுத்துகின்ற இந்த ட்ரம் வடிவிலான வட்ட வடிவிலான அந்த ரவை கூடுகள் வந்து 38 ரவை கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதே மாதிரி MPMG 200 என்று சொல்லப்படுற ஒரு துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற MPMG நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மல்டி பர்பஸ் மெஷின் கன், அதனுடைய சுருக்கம் தான் MPMG என்று சொல்றது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற 200ன்றது 200 ரவைகள் உள்ள அந்த ரவை கூடு. அது வந்து மீட்கப்பட்டிருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 ரவை கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல MPMG 100 100ன்றது 100 ரவைகள் உள்ள ரவை கூடு சின்னதாக இருக்கும். அது வந்து மீட்கப்பட்டிருக்கிறது 9 ரவை கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல 12.7 மில்லி மீட்டர் ட்ரம் வந்து 1 மீட்கப்பட்டிருக்கிறது. T81 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற மெகசின்ஸ் வந்து 6 மெகசின்ஸ் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்களை கொண்டு போயிட்டு அங்கே கதிர்காமம் காட்டுக்குள்ள போட்டதார் என்று சொல்லி தெரியல. யாரேனும் பாதாள உலக குழு ஆக்கள் வேலையோ தெரியல. பெரும்பாலும் அவைண்ட வேலையாக தான் இருக்கும். இதெல்லாம் அண்மை காலமாக ஏராளமான ஆயுதங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு கொண்டே வருகின்றன. இருந்தாலும் ஒரு நடவடிக்கையின் போது மீட்கப்பட்ட பெருந்தொகை ஆயுதங்கள் என்று சொல்லி இதை நாங்கள் சொல்லலாம். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளும் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதை வந்து கேலி சித்திரம் என்று சொல்றதை விட ராஜபக்சர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் எப்படி இருந்ததுன்றதை தெளிவாக காட்டுகின்ற ஒரு கருத்து படம் என்று நாங்கள் சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்கள் இப்போ சுடப்பட்டு நிலத்தில் விழுந்தா அதை சுற்றி சோக்கட்டியால் வந்து கீறதானே அந்த அடையாளத்துக்கு. அதே மாதிரி ரெண்டு அடையாளம் இருக்குது. ஒரு அடையாளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்டிம் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டவர். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அடையாளம் அதுக்கு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது சஸ்பெக்ட் என்று சொல்லி, சந்தேக நபர். அப்போ இந்த விக்டிம் வந்து அந்த சந்தேக நபரால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார் என்று சொல்லி இதை வந்து எதை குறிக்குது என்று சொன்னால் இப்போ வசீம் தாஜுதீனுடைய கொலை வழக்கோட சம்பந்தப்பட்டவர் வந்து மித்தனிய கஜ்ஜா தானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே உயிரோட இல்லை. ரெண்டு பேருடைய சாவுக்கு பின்னாலேயும் ஆர் இருக்கிறதுன்றது அங்கால நிற்கிறார் ஒரு ஆள், வெள்ளை உடுப்பும் போட்டுக்கொண்டு கழுத்தில் ஒரு சிவப்பு துண்டும் போட்டுக்கொண்டு போலீஸ் வந்து விசாரணைகளை மேற்கொள்ளுது. இவர் வந்து அங்கே கையை காட்டுறார். எனவே ஏன் இப்போ அங்கால அவசரப்பட்டு அங்கால கையை காட்டுறாருன்றதை நாங்கள் யோசிக்கணும். எனவே இந்த ஒரு கருத்து படம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.